வணக்கங்க, என் பேர் கண்ணன், Hari Vishwa Clothing. நான் கடந்த இருபத்தெட்டு வருஷமாக இந்த ஃபேப்ரிக் ஃபீல்டில் இருக்கேன். நான் கடந்த எட்டு ஆண்டுகளாக கிளாத் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் வீலைக்கில் வந்து full jacquard and fancy jacquard sample கொடுத்து ஓட்டி வாங்கி நான் அவங்ககிட்ட சாம்பிள் பார்த்தா நல்லா இருந்தது. அதை பேஸ் பண்ணி நான் வீலைக்கில் வந்து ஃபுல் ஜக்கார்டு இருபத்தி டுவெண்ட்டி கேஜி முப்பத்தெட்டு டயாவும், ஃபுல் ஜக்கார்டில் வந்து எயிட்டீன் கேஜி முப்பத்தெட்டு டயாவும் அவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ மற்ற இடத்துல ஓட்டுறத விட நம்மகிட்ட எம்போசிங் நல்லா வந்திருக்குது இந்த குல்ட்டில் எல்லாமே. அதே போல் வந்து நமக்கு வந்து அவுட் குல்ட்டு ஓட்டுறோம், அதில் சென்ட்ரல் லைன் ஓடாமல் இருக்குது. ஓப்பன் மிஷின் நமக்கு கொடுத்துருக்கோம். ஓப்பனத்தில் திருப்பூரில் நம்மகிட்ட தான் ஃபஸ்ட்டு மிஷினாக இருக்குது. ரெண்டுமே உங்களுக்கு, அதாவது ஃபேன்சி ஜக்கார்டு ரெண்டு ஃபுல் ஜக்கார்டு ரெண்டுலேயுமே ஓப்பன் நமக்கு இருக்குது. இது வந்து இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா நமக்கு அட்வான்ஸ் மிஷின்ங்கிறது பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆர்பிஎம் வரைக்கும் நாங்கள் ஓட்டுறோம். அப்புறம் பதினஞ்சு ஆர்பிஎம்லாம் ஒரு சில டிசைன் ஓட்டுறோம். பதினெட்டு ஆர்பிஎம் ஃபுல் ஆர்பிஎம் பதினெட்டு ஆர்பிஎம் வரைக்கும் கூட ஒரு சில ஆர்டர்ஸில் ஓட்டிட்டு இருக்கோம். இதில் இன்னும் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா K fifty two memory storage இருக்குங்க. Open with so cross needle எல்லாமே இதில் வந்து ஃபுல் ஆப்ஷனோட எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஆர்பிஎம் வந்து ஆர்பிஎம் வைஸாவோ குவாலிட்டி வைஸாவோ நான் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டிசைன் பக்கம் நான் ஓட்டிட்டேன். எல்லா ரெண்டுலையுமே எல்லா டிசைனும் நல்லா ஓடுது. குவாலிட்டி வைஸாக நல்லா இருக்குது. பையிங் ஆப்ஷன்லாம் கொடுத்தாலும் நல்லா அப்ரூவ் ஆகுது. எனக்கு வந்து பர்டிகுலராக ரொம்ப ஹாப்பி எனக்கு. நீங்களும் வந்து பாருங்கள், மிஷின் பார்த்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குல்ட்டு ஸ்பெஷலாக இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு டைம் ஓட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா வெளியில் பர்டிகுலராக ஓட்டுனதுக்கும் இங்கே நம்ம மிஷினில் பார்த்தீங்கன்னா எம்போசிங் நல்லா இருக்குது. அதுபோல் ஆல்ஃபிட் லைக்ரா செட்டப் ஓட்டிட்டு இருக்கோம், நல்லா நல்லா இருக்குது. அதுமாரி நீங்கள் வந்து அவுட் குல்ட்டு இதில் கொஞ்சம் ஸ்பெஷலாக சொல்லணும். அவுட் குல்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்ட்ரல் லைன் இல்லாமல் ஓட்டலாம் ஓப்பன் இருக்கிறதுனால. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் அட்வான்ஸ்டாக இருக்குது இதில். அதே போல் வந்து மற்ற இன்டர்லாக் டிசைன் ஓட்டும்போது இன்டர்லாக் போட்டதை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ஓட்டும்போது டயா வைஸாக நமக்கு வந்து ஒரு எழுபது டயா ப்ளஸில் உங்களுக்கு கிடைக்கும். கவுண்ட்ஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அதனால் அந்த ஒரு நம்ம ஃபேப்ரிக் வேஸ்டேஜ் கம்மியாக சான்ஸ் இருக்குது. நிறைய இப்போ கஸ்டமர் என்கிட்ட வந்து முப்பத்தேழு டயாவால் ஆர்டர் கேட்டு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் கூட நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். நான் வந்து இந்த V Like பிராண்டை வந்து நம்ம திருப்பூரில் நெட்டெக்ஸில் அவங்ககிட்ட வாங்கினேன். நம்ம அவங்க சர்வீஸ் வைஸாகவும் நமக்கு வந்து மற்ற டெக்னிக்கல் சப்போர்ட்டும் ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் அவங்ககிட்ட வந்து எதுவாக இருந்தாலும் நமக்கு அப்ரோச் பண்ணி கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து குறிப்பிட்ட டயத்தில் எனக்கு மிஷின் ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்க. Seventy five to eighty days சொன்னாங்க. எனக்கு seventy five days to eighty டேஸில் இது மாதிரி கொடுத்துட்டாங்க மிஷினு. குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்குது, சர்வீஸ் வைஸும் நல்லா இருக்குது. வீலைக்கில் பொறுத்தளவுக்கு வந்து பெருமாள் அண்ணன், ராஜசேகர் அண்ணன், யுவராஜ் அண்ணன் மூணு பேருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஃபினான்ஸ் சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப பண்ணி கொடுத்தாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப ஹாப்பி. மிஷின் விஷயம் எனக்கு ரொம்ப ஹாப்பி. எனக்கு வந்து இந்த பிராண்டு எனக்கு பொறுத்தளவுக்கு வந்து எல்லோரும் வந்து ரொம்ப பயமுறுத்துறாங்க என்ன. பட் ஆனாலும் எனக்கு நான் ரொம்ப நம்பிக்கையை எடுத்தேன். அந்த நம்பிக்கை வீண் போகல. ரொம்பவே ஹாப்பி எனக்கு இப்போ. அதனால் நான் அதை வந்து ஓப்பனாகவே சொல்கிறேன். நீங்கள் மிஷின் வந்து பாருங்கள். என்ன எனக்கு பொறுத்தளவுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம்.
இப்போது இங்கே இருக்க ஹேங்கர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட பண்ணது தாங்க. இது பார்த்தீங்கன்னா பிளைன் இன்டர்லாக் மிஷினில் ஃபுல் ஜக்காரில் ஓடுனது, இது ட்ரான்ஸ்ஃபர் ஜக்காரில் ஓடுனது, ஆல்ஃபிட் லைக்ரா கொடுத்து ஓட்டிருக்கிறோம். ஸோ ஃபேப்ரிக் வைஸாக நல்லா எம்போசிங் எஃபெக்ட்டும் ஸோ லைக்ரா எஃபெக்ட்டும் நல்லா இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு நானூற்றி இருபது ஜிஎஸ்எம் நானூற்றி எண்பது ஜிஎஸ்எம் வரைக்கும் கூட நம்ம ஹெவி ஜிஎஸ்எம் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி அறநூறு டினியர் ஃபிலமெண்ட் கொடுத்து நம்ம அதில் ஓட்டலாம். அது ஸ்பெசிஃபிக்காக நம்ம சாம்பிள் நமக்கு மிஷின் வந்தது அப்படி தான் வந்திருக்குங்க. ஆயிரத்தி அறநூறு டினியர் ஃபிலமெண்ட் கொடுத்து ஒரு நானூறு ஜிஎஸ்எம் கூட ஃபுல் நம்ம ஓட்டலாம். ஸோ அந்த மாதிரியான ஸ்பெஷல் எடிஷன் கூட நம்மகிட்ட இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு டயாங்கிறதுனால மேட்ரஸ்க்கு ஈக்குவலான டயா கிடைக்கும் உங்களுக்கு. எண்பத்தி எட்டு டயா தொண்ணூறு டயா வரைக்கும் மேட்ரஸ்க்கு இதில் நமக்கு ஒரு சில பர்டிகுலர் துணியில் கிடைக்கும் மேட்ரஸ். இது வந்து நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளியில் ஆர்எஸ்ல இருக்குங்க நம்ம நெட்டிங்க. நீங்கள் வந்து யாராவது விசிட் பண்ணி பார்க்குறதாலும் பார்த்துக்கலாம். அது போக வந்து நம்மளுடைய இதோட ஓட்டின ஸ்வாட்சஸ்லாம் வேணும்னா கோவை நம்ம கிளாத் ஆஃபீஸ் இருக்குது, அங்கேயும் நீங்கள் வந்து கிளாத் வேணால் நீங்கள் ஸ்வாட்சஸ் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.